ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலில் வந்து சிவகங்கை மாவட்டத்தோட சயின்ஸ், மேக்ஸ், சோசியல் சயின்ஸ் இந்த மூணு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. லக்ஷ்மி அண்டு வசந்த் ஏ அவங்க அவங்களுக்காக அந்த வீடியோவும் அண்டு உங்கள் டென்த் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸ்க்காகவும் சிவகங்கை மாவட்டத்தோட ஸ்டூடெண்ட்ஸ்க்காகவும் சிவகங்கை மாவட்டத்தோட இது கொஸ்டின் பேப்பரு, சரிங்களா? ஸோ இது வந்து நான் எடுத்து உங்களுக்காக ஸ்பெஷலாக போடுறேன். So please you have to subscribe our channel and like பண்ணி வச்சுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்களா நெக்ஸ்ட்டு உங்களுக்கு வந்து வீடியோ வரும். ஸோ வரும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். ஸோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இதில் வந்து நம்ம என்னென்ன பார்க்க போகிறோம்னா, சமூகங்களோட இரண்டாம் திருப்பல் பொதுத் தேர்வுக்கான two thousand twenty three and two thousand twenty four ரெண்டு கொஸ்டினுமே பார்க்க போகிறோம். நீங்கள் ஒரே வீடியோவில் ரெண்டு கொஸ்டின் நீங்கள் ரிவிஷன் பண்ணிக்கலாம். எப்படி எழு நீங்கள் ரிவிஷன் பண்ணிவிட்டு இதுலேருந்து எத்தனை மார்க் வாங்க வந்து தோராயமாக வாங்குவீங்க என்பதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க ஸ்டூடெண்ட்ஸ், ஓகேவா? இது one words, total fourteen one words. You have to read once and take answer from your note books, sorry books, then write your own. And then பார்த்தீங்கன்னா two mark question twenty கேள்வி, சரிங்களா? இதில் வந்து டுவெண்ட்டி எயிட் is most இம்பார்ட்டண்டான கொஸ்டின், கம்பல்சரி கொஸ்டின். நீர் சேகரி சாரி நீர் சேகரிப்பதற்கான சில வழிமுறைகள் யாவை? இது இம்பார்ட் மஸ்ட் கேள்வி, கம்பல்சரி. மற்றதில் வந்து நம்ம எத்தனை அட்டன் பண்ணணும்னா ஒம்பது அட்டன் பண்ணால் போதுமானது, சரிங்களா? இது வந்து நம்ம நீங்கள் டென்த் ஸ்டாண்டர்ட் ரீட் பண்ணிக்கோங்க. அண்டு அதுக்கடுத்து ஃபைவ் மார்க் கொஸ்டின்ஸ், சரிங்களா? கோடிட்டிடம் வேறுபடுத்துக. அதை ஒன்று இடவே ஃபைவ் மார்க்காக கொடுத்துட்டாங்க, அது ஃபைவ் மார்க்காக. அதுக்கடுத்து பார்த்தோம்னாக்கா ஃபோர்ட்டி டூ வந்து நம்மளுக்கு கம்பல்சரி கொஸ்டின்ஸ், ஆ சரிங்களா? இந்திய வரைபடத்தில் குறிக்கவும். அம்பாலா, அம்பாலாங்கிறது ஹரியானா, சபர்மதி, சம்பரம், மும்பை, வேதாரண்யம், சரிங்களா? இதை வந்து நீங்கள்லாம் ஈஸியாக ரீட் பண்ணிக்கங்க. இது வந்து நம்மளுக்கு மேக்ஸிமம் ஆனுவல் எக்ஸாம் க கட்டாயம் வர வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தோம்னாக்க big questions, eight mark questions. இதில் வந்து மேப்பு நம்மளுக்கு வரும், உங்களுக்கு தெரியும். இது ரெண்டும் மேப்பு, இந்தியா அண்ட் தமிழ்நாடு வரைபடம், உலக வரைபடம் வரும், சரிங்களா? ஒரு சில இதில் நீங்கள் மூணு மேப்பை வந்து இம்பார்ட்டண்டாக படிச்சுங்க. ஏன்னா இந்தியாவில் காந்தியடிகளின் தொடக்க கால சத்தியாகிரக நிகழ்வுகளை விவரி. இந்திய தேசிய காங்கிரஸின் தொடக்க கால கோரிக்கைகள் யாவை? சிவகங்கையின் துன்பகரமான வீழ்ச்சிக்கு காரணமானவருக்கு ஆராய்ந்து அதன் விளைவுகளை விளக்கு. இது வந்து இந்திய வரைபடம், இது வந்து தமிழ்நாடு வரைபடம், சரிங்களா? இதை நீங்கள் ரிவிஷன் பண்ணி தெரிஞ்சுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தோமாக்க சிவகங்கையோட டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல நடந்த முதல் திருப்புதல் தேர்வுக்கான Original Question Paper. சரிங்களா? இது நீங்கள் ஃபுல்லாக ரிவிஷன் பண்ணிக்கங்க. இதுலேருந்து நீங்கள் எவ்வளோ மார்க் வாங்குவீங்கன்ற அதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். மறந்துடாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க ஸ்டூடெண்ட்ஸ். ஆனால் நெக்ஸ்ட்டு உங்களுக்கு வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் மார்க் அதிக மார்க் எடுக்க வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? இது ஒன் வேர்ட்ஸு கொஞ்சம் நீங்கள் ரீட் பண்ணிக்கலாம். Fourteen one word. அதுக்கடுத்து பார்த்தோம்னா டூ மார்க் கொஸ்டின்ஸ். பதினஞ்சு, சீன ஜப்பானிய போரின் முக்கியத்துவத்தை நீ எவ்வாறு மதிப்பீடு செய்வாய்? பதினாறு, பேரிழவு படுகொலை என்றால் என்ன? பதினேழு, அடித்தட்டு மக்களுக்காக ஜோதிபா பூ பூலே ஆற்றிய பணிகள் யாவை? பதினெட்டு, வாரிசு இழப்பு கொள்கையின் மூலம் பிரிட்டிஷ் அரசால் இணைக்க இணைத்து கொள்ளப்பட்ட பகுதிகள் யாவை? இந்திய திட்ட நேரத்தின் முக்கியத்துவம் யாது? இந்தியாவில் அதிக மழை பெறும் பகுதிகள் யாவை? வரையறு. மண்வள பாதுகாப்பு, மண்வள மேலாண்மை. இருபத்தி ரெண்டு, தமிழ்நாட்டின் முக்கிய தீவுகள் யாவை? அரசியலமைப்பு என்றால் என்ன? நிதி மசோதா குறிப்பு வரைக. சபகார் ஒப்பந்தத்தின் முக்கியத்துவம் யாது? ஜிடிபி இது மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். இன் முக்கியத்துவம் யாது? பசுமை புரட்சியின் விளைவுகள் யாவை? ஸ்டார்ட் அப் இந்தியா திட்டம் சிறுகுறிப்பு வரைக. அதுக்கடுத்து பார்த்தோம்னா ஃபைவ் மார்க் கொஸ்டின்ஸ். இதில் அந்த ஸ்டார்ட் அப் வந்து கம்பல்சரி கொஸ்டின், இது எழுதியே ஆகணும் நீங்கள். டுவெண்ட்டி எயிட் இது ஃபைவ் மார்க் கேள்வியில் forty two is compulsory questions. சரிங்களா? கோட்டிட நிறுத்துக, வேறுபடுத்துக. வண்டல் மண், கரிசல் மண், வேளாண் சார்ந்த தொழில்கள், கரிமம் இது. சரிங்களா? அதுக்கடுத்து வெர்செல்ஸ் உடன்படிக்கையின் சரத்துக்கள் யாவை? பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சீர்திருத்த இயக்கங்கள் நடைபெறுவதற்கு இட்டு சென்ற சூழ்நிலைகளை விவாதிக்கவும். முப்பத்தி மூணு, காந்திய இயக்கத்தின் ஒரு சிறந்த உதாரணமாக சட்டம் மற்றும் இயக்கம் குறித்து விரிவாக ஆராயவும். முப்பத்தி நாலு, இமயமலையின் உட்பிரிவுகளையும் அதன் முக்கியத்துவம் பற்றியும் விவரி. இந்திய தொழிலகங்கள் எதிர்கொள்ளும் முக்கிய சவால்கள் பற்றி விவரி. காவிரி ஆறு பற்றி தொகுப்பு கொள்வது. அடிப்படை உரிமைகளை குறிப்பிடு. இந்திய மற்றும் சர்வதேச அமைப்புகள் குறித்து இந்திய உறுப்பினராக உள்ள ஏதேனும் மூன்று உலகளாவிய குழுக்கள் பற்றி சிறப்பு அம்சங்கள் குறித்து எழுதுக. பசுமை புரட்சி ஏன் தோன்றியது என்பதை பற்றி விவரி. கருப்பு பணம் என்றால் என்ன? அதற்கான காரணங்கள் யாவை? காலக்கோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து தொண்ணூற்றி முப்பது மேக்ஸிமம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சாரி சாரி சார் ஆயிரத்தி தொள்ளாயிரம் டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. சரிங்களா? Nineteen hundred and nineteen fifty இதுக்கு இடையில உள்ளது காலக்கோடு தான் கேட்குறாங்க. நீங்கள் வந்து கொஞ்சம் அதை உள்ள இடையில உள்ள காலக்கோடை நீங்கள் பார்த்துங்க. சரிங்களா? ஃபார்ட்டி டூ வந்து கம்பல்சரி. இது இந்திய வரைபடம். மீரட், பாரக்பூர், தண்டி, சௌரி சௌரா, வேதாரண்யம். இந்த வேதாரண்யம் இதுக்கு முன்னாடியே வந்துருந்துச்சு பார்த்தீங்களா? டுவெண்ட்டி த்ரீயோட கொஸ்டினும் கேட்டிருக்காங்க, டுவெண்ட்டி ஃபோரோட கொஸ்டினும் கேட்டிருக்காங்க. அதுக்கு தான் நம்ம சொல்கிறது பழைய கொஸ்டின்லாம் நீங்கள் ரிவிஷன் பண்ணிக்கோங்க அப்படின்ட்டு. அதுக்கடுத்து பார்த்தோமாக்கும் பிக் கொஸ்டின்ஸ். கிழக்கிந்திய கம்ப கம்பெனியாரை எதிர்த்து கட்டபொம்மன் நடத்திய வீர தீர போர்கள் பற்றி ஒரு கட்டுரை வரைக. மேற்கு நோக்கி பாயும் ஆறுகள் குறி வரைக, சிறுகுறிப்பு வரைக. தமிழ்நாட்டின் கனிம பரவலை விவரி. அதுக்கடுத்து பார்த்தோமாக்க இந்திய வரைபடம், இது தமிழக வரைபடம். நம்மளுக்கு மேக்ஸிமம் வந்து இதிலே வாங்கிடலாம். ஒன்று மேப்பு, செகண்டு காலக்கோடு. ஆ சரிங்களா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், ஸ்பெஷல் வந்து thanks for நம்ம வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து லக்ஷ்மி அண்டு வசந்த் ஏ இவங்களுக்காக இந்த ஸ்பெஷலாக போட்டிருக்கு. அண்ட் மற்ற ஸ்டூடெண்ட்ஸ்க்காகவும் இந்த வீடியோ. ஸோ இதை பார்த்து உங்களுக்கு வந்து பலன் இருந்துச்சுன்னா நம்மளோட சேனலை லைக் பண்ணிடுங்க. அண்டு வேறு ஏதாவது வீடியோ வேணும்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். Okay students, thank you for வாட்சிங் this video. And உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் TN Study Guide.